VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு பாவத்தின் பலனை எப்படி அறிவது? பாவம் ஒன்றாம் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம். ஒன்றாம் இடம் லக்கணம், இரண்டாம் இடம் கல்வி, மூன்றாம் இடம் வீரம், வீரியம், சகோதரஸ்தானம், நான்காம் பாவம் மாத்ருஸ்தானம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று 12 பாவங்கள் உண்டு. அந்தந்த பாவத்தின் பலனை அறிய எப்படி நாம் கண்டுகொள்ள வேண்டும்? இதற்கு ஒரு சூத்திரத்தை வகுத்து வைத்திருக்கின்றது ஜோதிடம். என்ன? ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவாதிபதி அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவத்தில் இருக்கின்றார், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எத்தனையாவது இடம் என்று. அதற்கடுத்து அந்த இடம் லக்கணத்திலிருந்து எத்தனையாவது இடம், இதையும் பார்க்க வேண்டும். இதற்கு அடுத்து என்ன நட்சத்திரம் ஏறி இருக்கிறது, அந்த நட்சத்திரத்தை அதிபதிக்கு என்ன ஆதிபத்தியம் பார்க்க வேண்டும். அடுத்து இந்த கிரகத்தை, இந்த இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்கின்றன, அவைகளின் தன்மை என்ன, நடப்பு திசை என்ன, இத்தனையும் ஆராய்ந்து பார்த்துத்தான் சொல்ல வேண்டும். இந்த பாவத்தில் குரு இருக்கிறது, இந்த பாவத்தில் சந்திரன் இருக்கிறது, இதுதான் பலன் என்று பொதுவாக சொல்லிவிட இயலாது. அதில் ஓரளவுதான் உண்மை இருக்கும். நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அதில் உண்மை இருக்காது. இத்தனையும் நாம் பார்க்க வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு மிதுன லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சந்திரன் அவன் தான் 2க்கு அதிபதி, 9ஆம் இடத்தில் இருக்கின்றான். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் என்று சொன்னால் இந்த கல்வியை, இந்த வாக்கினை பிரமாதப்படுத்த வேண்டும். அந்த வகையில் பார்த்தால் அவன் நல்ல பட்டதாரி ஆவான் என்றே சொல்லலாம் பொதுவாக. ஆனால் சூத்திரம் என்ன சொல்லுகிறது? அந்த பாவத்திற்கு அந்த பாவாதிபதி எத்தனையாவது இடம்? இரண்டாம் இடத்திற்கு 9ஆம் இடம் 8ஆம் இடம். 8 என்றால் கெடுப்பது, அஷ்டமம். எனவே அந்த நபர் பட்டப்படிப்பு படிக்காமல் போகலாம்.
ஆனால் அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு. பட்டப்படிப்பு படித்தவனை விட அறிவு ஆற்றல் இருக்கும். ஏனென்றால் லக்கணத்திற்கு 9ஆம் இடம் அறிவாளி. ஆனால் பட்டப்படிப்பு படித்து அல்ல. இதுதான் பலன் காணும் முறை. அன்பர்களே, ஒவ்வொரு பாவத்திற்குமே இதுபோல்தான் பார்க்க வேண்டும். அந்த பாவத்திற்கும் பார்க்க வேண்டும், லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும், ஏறின நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டும், பார்க்கின்ற கிரகங்களையும் பார்க்க வேண்டும். இப்படி பார்த்து பலன் சொல்வதுதான் சரியான பலனாக இருக்கும்.